வந்தே மாதரம். இவர் பேர் பரக்கல பிரபாகர். பரக்கல பிரபாகர். இவர் வந்து பிஜேபியை கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கார். இவர் யாருன்னா நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனுடைய வீட்டுக்காரரு. நிர்மலா சீதாராமனுடைய வீட்டுக்காரரு. இவர் என்ன சொல்கிறாரு? Lok Sabha elections, renowned economist and a vocal critic of B J P, also the husband of B J P leader Nirmala Sitharaman said in an interview, டிக்டேட்டர்லாம் உடனே வி- அழிஞ்சு போயிடுவாங்க. டிக்டேட்டர்கள்லாம், அதாவது பாஜகவில் இருக்கவங்கெல்லாம் எல்லாம் சர்வாதிகாரிகளாம். என்னங்க ஐயா, என்னங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சியில் மாத்திரம் தானே சர்வாதிகள் இருக்காங்க? காங்கிரஸ் கட்சியில் யார் இருக்கா? காங்கிரஸ் கட்சியில் அதுதாங்க சர்வாதிகாரம் படைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்திரா காந்தி கட்சியை உடைச்சா, இந்திரா இந்திய தேசிய காங்கிரஸை. ஒன்றாவது கட்சியிலேருந்து வெளியே கட்டாசினாங்க. மனசாட்சிப்படி ஓட்டு போடுறேன் அப்படின்னு போட்டு கட்சி வேட்பாளர் நீலம் சஞ்சீவ ரெட்டியை தோக்கடிச்சு இண்டி சுயேச்சா நின்ன விவி கிரியை ஜெயிக்க வச்சா இந்திரா காந்தி. அன்னையிலேருந்து ஒரு குடும்ப பிஸ்னஸ். சர்வாதிகாரம்னா அதுதான். உங்களுக்கு பொண்டாட்டி மேலே ஆயிரம் கோவம் இருக்கலாம், ஆனால் பிஜேபிக்காரெல்லாம் பார்த்து சர்வாதிகாரம்லாம் சொல்லாங்க. அவங்கெல்லாம் ஜோக்கருங்கன்னாலும் சொல்லுங்கள். அவங்கெல்லாம் பிஜேபிக்காரெல்லாம் ஜோக்கர், அவ்வளோதான். சந்திராசாமி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் சோனியா ஓடி போயிடுவா. ஏண்டி சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்டால் ஓடி போயிடுவா. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க பிஜேபிக்காரங்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் மனைவி மேலே ஆயிரம் கோபம் இருக்கலாம், இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இல்லைன்னா இப்போ எக்கனாமிஸ்ட்டு எக்கனாமிஸ்ட்னு சொல்லிட்டுலாம் வந்து இந்த கதையை சொல்லிட்டு இருக்க மாட்டீங்க. பிஜேபிக்காரங்களை போய் சர்வாதிகாரிங்கிறீங்களே, நம்ம நாட்டில் இருக்க ஒரே சர்வாதிகாரி சோனியா தான். சரியா? இத்தாலிக்காரி சோனியா தான் நம்ம நாட்டில் ஒரே சர்வாதிகாரி. பாக்கி எல்லாம் ஜோக்கருங்க தான். அதில் நீங்களும் ஒரு ஜோக்கர். ரைட், ஜெய்ஹிந்த்.